ஒருத்தர் தன்னுடைய தாவாவை, சீர்திருத்தத்தை எங்கிருந்து ஆரம்பிக்கணும்? உங்களின் சகோதரர், மனைவி, பிள்ளைகள், தாயார், குடும்பத்தார், இரத்த உறவுகள், நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற சமூகம், இவர்களிலிருந்தா அல்ல எங்கிருந்து? இவர்கள் அனைவரை காட்டிலும் முதலில் சீர்திருத்தத்தை இல்மிலும் அமலிலும் தாவாவிலும் தொடங்குவது நம்மிடமிருந்து. ஷேக் குறிப்பிடுறாங்க, உங்களிடமிருந்து துவக்க வேண்டும். உங்களிடம் உள்ள குறை என்ன என்பதையும் கவனித்து பார்க்க வேண்டும். அப்போதுதான் ஆரம்பத்திலே அதற்கான நிவாரணத்தை செய்து கொள்ள முடியும். அதுக்கு மருந்து போட முடியும். உங்க குறையை கவனிக்கல, நீங்க எல்லா ஊரார் குறையும் பார்க்குறீங்க, பிள்ளைகள், மனைவி எல்லாருடைய குறையும் பார்க்குறீங்க, ஆனா உங்களை சுத்தமாக மறந்துட்டீங்கன்னா அது ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம். அது உங்களிடமும் இதற்கு மேலே சொல்லப்பட்ட பல விஷயங்கள் தொடர்பு உள்ள, அதாவது சகோதரர்கள், மனைவி, பிள்ளைகள், தாய், தந்தை, இப்படி மக்கள், இவர்களிடம் ஒரே விதமான குறை இருக்கும் அப்படின்னா, எல்லாத்தையும் ஒரே மாதிரி குறைதான் இருக்குன்னா, உங்களோடு அவர்களை இணைத்து கொண்டு நீங்கள் சரி செய்யணும். வீட்லேயும் இந்த பிரச்சனை இருக்குது, என்கிட்டையும் இந்த குறை தான், வீட்லேயும் அதே குறை தான், என்னுடைய தொழுகை சரியில்லை, என்னுடைய தொழுகையில் வந்து அலட்சியம் தாமதம் இருக்குது, என் குடும்பத்தாரிடமும் அலட்சியம் தாமதம் இருக்குது, வக்து வந்தாலும் அலட்சியமாக வேலையை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, பாங்கு சொல்லப்பட்ட பிறகு நான் எப்படி அலட்சியமாக இருப்பேன்னா அது போல தான் என்னுடைய பிள்ளைகளும் அலட்சியமாக இருப்பாங்கன்னா, முதலில் இப்போ ரெண்டு பேரும் சரி செய்யணும். அப்படி என்றால் என்னை சரி செய்து கொள்வதோடு நான் என்னோடு சேர்த்து என்னுடைய பிள்ளைகளையும் குடும்பத்தாரையும் சேர்த்து கொண்டு இதை சரி செய்ய வேண்டும். ஏனென்றால் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் ரஆ மின்கும் முன்கரன் ஃபல்யுகையிர்ஹு பியதி ஃபஇல்லம் யஸ்ததீஅ ஃபபிலிசானிஹி ஃபஇல்லம் யஸ்ததீஅ ஃபபிகல்பிஹி வதாலிக அத்அஃபுல் ஈமான். உங்களில் ஒருவர் ஒரு தீமையை கண்டால் அதை அவர் தமது கரத்தால் மாற்றட்டும், தடுக்கட்டும். முடியாவிட்டால் தனது நாவினால், அதாவது உபதேசிப்பதால், எடுத்துச் சொல்வதால் திருத்தட்டும், மாற்றட்டும். அதுவும் முடியாவிட்டால் தமது உள்ளத்தால் அதை வெறுத்து ஒதுக்கட்டும். இந்த இறுதி நிலை, இதுதான் இந்த கடைசி பலவீனமான நிலை, இதுதான் ஈமானுடைய பலவீனமான நிலை என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக அபு சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள். இமாம் முஸ்லிம் எழுபத்தி எட்டாவது ஹதீஸாக இதை பதிவு செய்கிறார்.